திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 260, திருஆலவாய்க் காண்டம், வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி 3. ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் திரு அவதாரம் செய்கின்ற திருத்தலம் திருவாதவூர் என்று திருவாதவூர் திருக்கோயில் அமைப்பு தலச்சிறப்புகளை சிந்தித்தோம். வாயு இங்கு வந்து சிவபெருமானை பூஜித்து ஹனுமனை புதல்வராக பெற்றார். எனவே வாயு பூஜித்த தலம் வாதபுரம் என்றும் வாதவூர் என்றும் அழைக்கப்படுகின்றது. எம்பிரான் திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் தாம் அருளிய திருப்பதிகத்திலே வாதவூர் திருத்தலத்தை வைப்புத்தலமாக வைத்து பாடி அருளியிருக்கின்றார். மாட்டூர், மடப்பாச்சிலாச்சிராமம், மயிண்டீஸ்வரம், வாதவூர், வாரணாசி, காட்டூர், கடம்பூர், படம்பக்கம் என்று வருகின்ற இந்த திருப்பாடலிலே வாதவூர் வாரணாசி என்று இத்திருத்தலத்தை வைப்புத்தலமாக வைத்து பாடி அருளியிருக்கின்றார். அப்படிப்பட்ட சிறப்புடைய திருத்தலம் இதிலே திரு அவதாரம் செய்து அருளிய திருவாதவூர் அடிகளாகிய ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளது திருவரலாற்றை தனி புராணமாக விளக்குகின்ற நூல் திருவாதவூரர் புராணம் அல்லது திருவாதவூரடிகள் புராணம் என்று அழைக்கப்படுவது. வாதவூர் விடையேறி தங்கிய ஊர் என்று போற்றப்படுகின்ற ஊர். விடையேறியாகிய சிவபெருமான் தங்கிய ஊர் என்று போற்றப்படுவது. பழமறை தேர் அந்தணர்கள் பயின்று உளவூர் என்று பழைய மறைகளிலே வேதங்களிலே தேர்ந்த அந்தணர்கள் வாழ்ந்து வருகின்ற ஊர் என்றும், கபிலனார் பிறந்த மூதூர் என்றும் வாதவூர் அழைக்கப்படுகின்றது. வாதராஜனாகிய வாயு வந்து பூஜித்தலால் கலியுகத்திலே இதற்கு வாதபுரி என்றும் வாதபுரம் என்றும் பெயர். கடையுகம் வாதராஜன் நீதியின் வணங்க வாதபுரம் என நிகழும் மூதூர் என்று திருவாலவாயுடையார் திருவிளையாடல் புராணம் கூறுகின்றது. திருவாதவூரர் புராணம் அல்லது திருவாதவூரடிகள் புராணம் என்று போற்றப்படுகின்ற இந்த புராணம் சைவாலயங்களிலே பெரும்பாலும் படித்து பொருள் சொல்லப்பட்டு வருகின்ற புராணம். சைவ பாடசாலைகளிலும் பாடமாக கொண்டு கற்பிக்கப்படுகின்றது. திருவாதவூரடிகள் புராணம் என்பது அதிபரமாப்தராகிய சிவபெருமான் அருளிச் செய்த வேத சிவாகமம் என்னும் முதல் நூல் இரண்டனுள் வேதத்திற்கு உபாங்கமாகிய 18 புராணங்களிலே சிறந்த ஸ்காந்த மகா புராணத்தில் சங்கர சம்ஹிதையின் ஒரு பகுதியான ஹாலாசிய மாகாத்மியத்தின் ஒரு பாகமாயிருக்கின்றது. பல அற்புதங்களினாலே சைவ சமயமே மெய்ச்சமயம் என்று ஸ்தாபித்து அருளிய உண்மை நாயன்மார்களாகிய திரு ஞானசம்பந்த மூர்த்திகள் முதலான சமயக்குரவர்கள் நால்வருள் பரம தயாளுவான திருவாதவூரடிகளது திவ்ய சரித்திரத்தை விரித்து உணர்த்துவது திருவாதவூரடிகள் புராணம். தமிழிலே அதிநுட்பமாக சிருங்கார வர்ணனைகளை உடைய காவிய நடை பற்றி வரும் புராண நடை போல் அல்லாமல் ரிஷிகள் வாக்காகிய சம்ஸ்கிருத புராண நடை பற்றி பெரும்பாலும் இத்திருப்புராணத்திலே வர்ணனைகளும் திரிசொல் பிரயோகமும் இன்றி இயல் சொல் பிரயோகமே கொண்டு சிவபக்தியே தமக்கொரு வடிவமாகிய கடவுள் மாமுனிவர் என்பவரால் அருளிச் செய்யப்பட்டது திருவாதவூரடிகள் புராணம். இத்திருப்புராணத்திலே சிவமூல மந்திரமாகிய ஸ்ரீ பஞ்சாட்சரம், சிவ சின்னங்களாகிய விபூதி ருத்ராட்சங்கள், திருவாசகம், திருக்கோவையார் என்னும் இவைகளின் மகிமைகள் இவற்றையெல்லாம் கடவுள் மாமுனிவர் விளக்கி அருளுகின்றார். சிதம்பர ரகசியங்களை விளக்குவது, வேதாந்த தெளிவாகிய சிவஞான போதம், சிவஞான சித்தியார் முதலான சைவ சாஸ்திரங்களுக்கு பெரிதும் இலக்கியமாக இருப்பது இத்திருப்புராணம். சர்யை முதலான 4 பாதங்களையும் தனித்தனியாக நன்கு விவரிப்பது இத்திருப்புராணம். மேலும் திருவாதவூரடிகள் புராணமானது சிவபக்தி அடியார் பக்திகளை வளர்ப்பது, சைவ சித்தாந்திகளுக்கு நெறிகாட்டியாயிருப்பது, சிவாலயம், விக்னேஸ்வரர் ஆலயம், குகாலயம் முதலான சைவ ஆலயங்களிலும் புண்ணிய நதி தீரங்களிலும் திருமடங்களிலும் சுத்த கிரகங்களிலும் வருஷந்தோறும் மார்கழி மாதத்து திருவாதிரை நிறைவாக கொண்ட அந்த 10 தினங்களிலும் பெரும்பாலும் நியமமாக அன்போடு பூஜிக்கவும் வாசிக்கவும் அர்த்தம் சொல்லவும் கேட்கவும் படுவது திருவாதவூரடிகள் புராணம். சர்யை முதலான 4 பாதங்களிலே ஞானபாதத்தை நமக்கு உணர்த்த வந்த ஸ்ரீ வாதவூரடிகளது திருச்சரிதத்தை நன்கு விளக்குவது இத்திருப்புராணம். இப்புராணமானது மற்றைய சாதாரண இலக்கியங்கள் அவை காமசிருங்கார வர்ணனைகளை கொண்டிருக்கும். ஆனால் அப்படி இல்லாமல் ஒரு சிறிதும் காமசிருங்கார வர்ணனைகள் இல்லாமல் இருக்கக்கூடிய பரிபூர்ண ஞானசாஸ்திரமாக இருப்பது இத்திருப்புராணம். எனவே இது சிவாகம பாடசாலைகளிலே வித்யாசாலை வித்யார்த்திகளுக்கு மிகவும் இன்றியமையாததாக இலங்கையில் மிக முக்கியமாக போதிக்கப்பட்டு வருவது கடவுள் மாமுனிவர் அருளிய திருவாதவூரடிகள் புராணம். இத்திருப்புராணத்திற்கு இலங்கையைச் சேர்ந்த சைவச் சான்றோர் ம. க. வேற்பிள்ளை அவர்கள் விருத்தியுரை அருளியிருக்கின்றார்கள். திருவாதவூரடிகள் புராணத்தை பாயிரத்தோடு ஆரம்பிக்கின்றார் கடவுள் மாமுனிவர். அதிலே முதலில் விநாயகர் காப்பு செய்கின்றார். பவளமால் வரையினில் வெறிப்பது போர் பரந்த நீற்றழகு பச்சுடம்பில் திவள மாதுடன் நின்றாடிய பரமன் சிறுவனை பாரத பெரும்போர் தவளமா மருப்பு ஒன்று ஒடித்து ஒரு கரத்தில் தரித்து உயர் கிரிபுறத்து எழுதும் கவளமா களிற்றின் திருமுகம் படைத்த கடவுளை நினைந்து கைதொழுவாம் என்பது விநாயகர் காப்பாக அமைந்த திருப்பாடல். பெரிய பவள மலையினிடத்திலே நிலவொளியாகிய சந்திரிகை வீசுவது போல சிவபெருமானது சிவந்த திருமேனியில் பரவ பூசிய திருநீற்றின் அழகானது உமாதேவியினது பச்சை திருமேனியிலே பிரதிபலிக்கின்றது. அப்படி அத்தேவியுடன் நின்று நிறுத்தம் செய்தருளிய பரமசிவனாரினுடைய புத்திரன் அவர் ஸ்ரீ விநாயக கடவுள். விநாயக பெருமானானவர் பெரிய பாரத யுத்தத்தை தனது வெண்மை பொருந்திய பெரிய கொம்பினால் தமது பெரிய கொம்பு ஒன்றை ஒடித்து ஒரு கையில் எழுத்தாணியாக வைத்துக்கொண்டு உயர்ந்த மகாமேருகிரியையே ஏடாக கொண்டு அதனிடத்திலே எழுதி அருளிய யானை முகக் கடவுள். பெரிய யானையினது திருமுகம் படைத்த விநாயக கடவுளை மனத்திலே தியானித்து இரண்டு கைகளையும் குவித்து வணங்குவாம் என்று விநாயகர் காப்பு செய்கின்றார் கடவுள் மாமுனிவர். நினைந்து கைதொழுவாம் என்று அருளுகின்றார். நினைப்பது மனத்தின் தொழில், கைத்தொழுவது காயத்தின் தொழில். எனவே இந்த இரண்டிற்கும் இடைப்பட்ட வாக்கின் தொழிலையும் வருவித்து கொண்டு நினைந்து வாக்கினால் துதித்து கையினால் தொழுவாம் என்று கொள்ள வேண்டும். பெரும்பாலும் மூத்த பிள்ளையிடம் தந்தைக்கு அதிக அன்பு இருக்கும், இளைய பிள்ளையிடம் தாய்க்கு அதிக அன்பு இருக்கும் என்பது உலக இயல்பு. அது பற்றி ஜேஷ்ட புத்திரராகிய விநாயக கடவுளை பரமசிவனார் சிறுவன் என்று போற்றுகின்றார் ஆசிரியர். முன் ஈன்ற தனையர்பால் தந்தையர் அருள் முழுது இருத்த பின் ஈன்ற தனையர்பால் தாய் உவக்கும் பெரிது என்பார் என்று உபதேச காண்டச் செய்யுள் இந்த உண்மையை கூறுகின்றது. அதோடு ஸ்ரீ விநாயக பெருமானின் பிரபாவத்தை கூறுகின்ற பார்கவ புராணத்திலும் மூத்த மகனிடத்து ஆர்வம் ஈன்றெடுத்த பிதாமகர்க்கு என்று தமது மூத்த பிள்ளையான விநாயக பெருமான் மேல் அதிக ஆர்வம் கொண்டவர் பிதாமகராகிய சிவபெருமான் என்றும் வருகின்றது. இதே கருத்து பற்றி சுப்பிரமணிய கடவுளை வாழ்த்தும் போது தாயை விதந்து மங்கை உமை கண்குளிர வந்து உலவுகின்ற தாள் என்று போற்றுகின்றார். இந்த விநாயக பெருமான் கவளம் கவளமாக உண்ணுகின்ற பெருமான் என்று பாடலிலே வருகின்றது. விநாயக பெருமான் கவளம் கவளமாக உண்பது எது என்றால் பாசஞானத்தையும் பசுஞானத்தையும். இதனை தருகண் பாசக் கள்ளவினை பசுபோதக் கவளமிட கழித்துண்டு கருணை என்னும் வெள்ள மதம் பொழி சித்தி வேழம் என்று திருவிளையாடல் புராணத்திலே பார்க்கின்றோம். பாசஞானம் என்பது வேதம் முதலிய சொற்பிரபஞ்சமும் நிலம் முதல் நாதம் வரை இருக்கின்ற பொருட்பிரபஞ்சமும் பற்றி நிகழும் சுட்டு உணர்வாகிய ஏகதேச ஞானம். பசுஞானம் என்பது ஆன்மா தற்சொரூபமே அறிய மாட்டாமல் முக்தனாகிய தான் மேம்பட்டவன் என்ற செருக்கால் பதியைப் போலவே நானும் பிரம்மம் ஆவேன் என தன்னையே முதல் என்று மதிக்கும்போது ஆன்மாவிற்கு வருகின்ற அந்த சிவசமவாத ஞானம் அது பசுஞானம். இப்படி பசுஞானத்தையும் பாசஞானத்தையுமே கவளமாக உண்டு உயிர்களின் குற்றங்களை போக்கி சிவப்பேற்றை தருபவர் விநாயக பெருமான். ஒரு நூல் ஆரம்பிக்கும் போது மங்கள மொழி முதலிலே வரவேண்டும் என்பதற்கேற்ப பவளம் என்கின்ற மங்களச் சொல்லை முதலிலே வைத்து ஆரம்பிக்கின்றது இந்த புராணம். விபூதி என்பது சமய சாதன திருவருள் சின்னம் எனவே அது கூறப்படவே சமய கடவுளை கூறுதல் இங்கே கூறப்படுகின்றது. விநாயக கடவுளானவர் தமது தந்தத்தை ஒடித்து பாரத என்ற நூலை மகாமேருவிலே எழுதினார் என்றால் பசுக்களின் வரலாற்றை கூறுகின்ற பாரதத்தையே மகாமேருவில் எழுதிய கருணை உடைய பிள்ளையார் என்றால் இந்த சிவபுராணத்தை கூறும்போது இதனை தடையின்றி முடித்துத் தருவார் விநாயகர் என்ற பொருள் தோன்ற அவ்வாறு அருளியிருக்கின்றார். இங்கே சிவபரம்பொருளை வர்ணிக்கும் போது பவள மலை போன்ற திருமேனியில் நிலவொளி வீசுவது போன்ற திருவெண்ணீறு அணிந்த திருமேனி என்று வர்ணிக்கப்படவே இது சிவபெருமானின் போக யோக வேக வடிவங்களுளே இது யோக வடிவத்தை உணர்த்தி நிற்கின்றது. எம்பெருமாட்டியின் திருமேனி பச்சை மரகத திருமேனி. அந்த பச்சை மரகத திருமேனியிலே எம்பெருமான் பூசிய திருநீற்றின் ஒளி பிரதிபலிக்கின்றது என்று கூறுவதன் மூலம் இது அம்பிகையோடு சேர்ந்திருக்கின்ற எம்பெருமானின் திருவடிவம், அது போக வடிவம் என்பது குறிக்கப்படுகின்றது. இனி தமக்கென ஓர் வடிவமுமின்றி ஆன்மாக்கள் பொருட்டே இவ்வடிவங்களை தாமே கொண்டருளும் பரம கருணா தயாளுவாகிய சிவபெருமானின் திருக்குமாரர் ஸ்ரீ விநாயக பெருமான். எனவே தந்தையின் குணமே மைந்தர்க்கு மிகும் என்பது பற்றி இந்த திருவாதவூரடிகள் புராணம் இடையூறின்றி இனிது நிறைவடைய வேண்டும் என்று அதற்கு அனுக்கிரகம் செய்வார் என்று விநாயக பெருமானை முதலிலே போற்றுகின்றோம். இப்படி இன்னும் பல பல சிறப்புகளை உடையதாக விநாயக கடவுள் வாழ்த்து அமைகின்றது. இவ்வாறு மங்களம் செய்வது அது மாணாக்கருக்கு அறிவுறுத்தலுக்காக என்பது பெறப்படுகின்றது. அடுத்ததாக சபாபதி ஸ்துதி அமைகின்றது. ஹிதத்தை தருகின்ற சிவகாமி அம்மையுடனே பொருந்தி உயிரும் உடம்பும் போல பலவகைப்பட்ட எல்லா உலகங்களிலேயும் நிறைந்து ஜோதி ஸ்வரூபராய் விளங்கும் சபாநாயகரது மிருதங்க வாத்தியத்துடனே பேரிகையும் வளம் பொருந்த முழங்கம் சிதம்பரத்திலே நடனம் செய்கின்ற செழுமை பொருந்திய திருவடிகளை வணங்குவாம் என்று சபாநாயகர் ஸ்துதி அமைகின்றது. ஆன்மாக்களுக்கு இன்பத்தை தருவதற்காக ஆன்மாக்களுக்கு இன்பத்தை தருகின்ற சிவகாமி அம்மையோடு கூடி பலவகைப்பட்ட உலகங்களுக்கெல்லாம் உடம்பிலே உயிர் போல வியாபித்து நின்று விளங்குபவர் சபாநாயகர். சபாநாயகர் புரிவது பஞ்சகிருத்திய நடனம். சிதம்பரம் என்றாலும் ஞானாகாசம் என்றாலும் ஒரே பொருள். போக மோக்ஷம் என்னும் இரண்டிலே மோக்ஷம் என்பது சிவத்தின் காரியமாக, போகம் என்பது சக்தியின் காரியமாக அமைகின்றது. எனவே சக்தியை ஹிதம் தரும் மடந்தை என்று போற்றுகின்றார். சிவமும் சக்தியும் அக்னியும் சூடும் போல தம்முள் பின்னமர கலந்து இருக்கின்றார்கள். உடம்பெங்கும் உயிர் வியாபகமாக இருப்பது போல உலகங்களெங்கும் தமது வியாபகத்தின் மூலம் உலகத்தை செயல்படச் செய்கின்றார்கள். அப்படி நிறுத்தம் செய்கின்ற திருப்பாதத்தை வணங்குவோம் என்பது சபாநாயகர் ஸ்துதி. இதற்கு அடுத்தபடியாக சிவகாமி அம்மை ஸ்துதி அமைகின்றது. பொன்னம்பலத்தின் இடத்தே தங்கிய அழகிய உமாதேவி வருத்தமில்லாத நிறுத்தம் செய்தருளுகின்ற சபாபதியினது அளவற்ற சுகத்தை நன்மையாக பெற்றுக்கொண்டு அவருடைய பாகத்தில் வாழ்பவள். இதழ்களை உடைய பூவிடத்து இருக்கும் மனம் போல சராச்சரங்கள் அனைத்தினும் நிறைந்திருக்கின்றவள். இப்படிப்பட்ட சிவகாமி அம்மையினது பாடகங்கள் விளங்குகின்ற சிறிய தாமரை மலர் போன்ற பாதங்களை வணங்குவாம் என்பது சிவகாமி அம்மை ஸ்துதி. இனி சுப்பிரமணிய ஸ்துதி அமைந்திருக்கின்றது. பரிசுத்தமாகிய மதஜலத்தை பொழிகின்ற மத்தகத்தை உடைய உயர்வாகிய யானை முக விநாயகருக்கு இளைய முருகக் கடவுளினது சிறப்பு தங்கிய பொற்சிலம்புகளும் சிறிய சதங்கைகளும் சப்திக்கும் திருவடி சுப்பிரமணிய பெருமானின் திருவடி. அழகிய மங்கையாகிய உமாதேவியினது கண்கள் குளிரும்படி வந்து உலவுகின்ற பாதங்கள் முருகப்பெருமானின் திருப்பாதங்கள். அந்த திருப்பாதங்களை நம் அழகிய கையினிடத்திலே மலர்களைக் கொண்டு அர்ச்சித்து மிகுந்த அன்போடு வணங்குவாம். முதலிலே சிவசக்திக்கு வணக்கம் செய்து பின்னர் மறுபடியும் விநாயக வணக்கம் செய்தே சுப்பிரமணிய வணக்கம் செய்வது முறை என்று இந்த திருப்பாடலிலே விநாயகர் வணக்கம் கூறி சுப்பிரமணிய கடவுளுக்கும் வணக்கம் கூறுகின்றார் ஆசிரியர். இவ்வாறு வணக்கங்கள் கூறிய பின் நூல் வரலாறு என்பதனை ஆசிரியர் கூறியருளுகின்றார். தென் திசையில் விளங்குகின்ற பொதிகை மலையில் இருக்கும் அகஸ்தியமா முனிவர் யாவரும் சிறக்கும்படி முற்காலத்திலே நைமிசாரண்ய வாசிகளாகிய முனிவருக்கு அருளிச் செய்த பேரின்பத்தை தருகின்ற 64 திருவிளையாடல் என்கின்ற சமுத்திரத்திலே ஒளி விளங்கிய குதிரைகளை மதுரை மாநகரத்திலே இருந்த பாண்டியராஜனது துன்பம் நீங்க கொடுத்த கதையை சொல்கின்றேன் என்று ஆசிரியர் கூறுகின்றார். பரமசிவன் எழுந்தருளியிருந்த திருப்பெருந்துறை எனும் தலத்தில் சேர்ந்து அறிவுருவாகிய சிவத்தை அறிந்து திருவாசகம் உரைத்தருளிய மாணிக்கவாசகரானவர் முன்னாள்களிலே அரிய தவங்களை முயன்று பெற்ற அன்பினாலே நம் பிறப்புகளை ஒழித்து நம்மையெல்லாம் மோட்சம் அடைய இருக்கின்ற நம்மை மோட்ச தசைக்கு செலுத்துகின்ற அப்பெருமானின் திருவடிகளின் திருவரலாற்றை கூறி நம் பிறவித் துன்பத்தை நீக்குவாம் என்று ஆசிரியர் வணங்குகின்றார். இவ்வாறு ஸ்ரீ வாதவூர் அடிகளாகிய ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருவரலாற்றை கூறுகின்ற திருவாதவூர் அடிகள் புராணத்திலே பாயிரமாக விநாயகர் வணக்கம், நடராஜர் ஸ்துதி, சிவகாமி அம்மை ஸ்துதி, சுப்பிரமணியர் ஸ்துதி என்று கூறி நூல் வரலாற்றையும் சுருக்கமாகச் சொல்லி அவையடக்கமும் கூறி பாயிரத்தை நிறைவு செய்து கொண்டு திருவாதவூரடிகள் புராணத்தின் முதல் சருக்கமாகிய மந்திரிச் சருக்கத்தை கூறத் தொடங்குகின்றார் ஆசிரியர். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணத்திலே எவ்வாறு வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் அது வைகை நதியை போற்றும் முகத்தால் இந்த திருவரலாற்றை ஆரம்பிக்கின்றாரோ அதே போன்று திருவாதவூரடிகள் புராணத்திலும் வைகை நதியை போற்றும் முகத்தால் இத்திருவரலாற்றை ஆரம்பித்து அருளுகின்றார். தொடர்ந்து எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் திருவரலாற்றை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.